ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் இந்த வீடியோ போடுறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, வெற்றிலை தீப வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதில் வந்து நான் நினச்ச விஷயம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தது அப்படிங்கிறதுனாலேயே சரி இதை நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் இந்த வீடியோ வந்து நான் வந்து ஷூட் பண்ணேன். ஏன்னா நான் பண்ணதை நீங்களுமே ட்ரை பண்ணி கண்டிப்பாக உங்களுக்குமே நீங்கள் நினைக்கிற விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு இருந்துச்சு. அதனால தான் சரி இதை ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. உங்கள் எல்லாருக்குமே என்னை பற்றி நல்லா தெரியும் ஓரளவுக்கு. என்னை 4 இயர்ஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் சரி, இல்லை ரீசெண்ட் டேஸில் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னாலுமே சரி, நான் அதிகமாக சாமி கும்பிட்ற ஆள்லாம் கிடையாதுங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ரேராக வந்து வீட்டில் சாமி கும்பிட்றதோட சரி, ரொம்ப ரேராக தான் கோயிலுக்கெல்லாம் போகிறது. கோயிலுக்கெல்லாம் நான் சுத்தமாக போகக்கூட மாட்டேன். எங்கள் அம்மாலாம் கோயிலுக்கு போ கோயிலுக்கு போன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் கோயிலுக்கே போக மாட்டேன். அந்த மாதிரிலாம் நான் இருந்தேன். பட் இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா என்னோடய வீட்டுக்காரவங்க வந்து அதிகமாக சாமி கும்பிடுவாங்க. மெயினாக முருகரோட பெரிய பக்தர் அப்படிங்கிறதுனால எனக்குமே அந்த ஒரு விஷயம் வந்து சரி தோணுச்சு. சரி நான் ஏன் நம்மளும் சாமி கும்பிடக்கூடாது, நம்மளும் ஏன் முருகனை வழிபடக்கூடாது அப்படின்ற அளவுக்கு தோணுச்சு. அதனால நான் ஒரு விஷயம் பண்ணேன். அதுதான் இந்த வெற்றிலை தீப வழிபாடு. இப்போவுமே சொல்கிறேன், ப்ராப்பராக வந்து சாமி கும்பிட்றதுல என்னென்ன விஷயங்கள் இருக்குது, ப்ராப்பராக இதை எப்படிலாம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் உண்மையாகவே எனக்கு தெரியாது. ஆனால் மனசார எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் வந்து ஃபாலோ பண்ணேன். அது உண்மையாகவே வந்து சக்ஸஸ் ஆச்சு. அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டு 8 to 9 தான் நான் வந்து எப்போவுமே விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கேன். அபிஷேகத்தோடு நான் விளக்கும் ஏற்றி ரெகுலராக இதை வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால ஈவினிங் மேலே நான் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இதுக்கப்புறம் தான் வந்து மாப் போடுறதுலேருந்து பூஜை பாத்திரத்துக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் ஒன் பை ஒன் நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தம்பி வந்துட்டான் ஸ்கூல்லேருந்து. சரி அவனுக்கு வந்து ஸ்நாக்ஸ் ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் சரி வேர்க்கடலை கொஞ்சம் இருந்துச்சு. இது எங்கள் ஊர் சைடில் மல்லாட்டை பயிறு அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். அதை வந்து கொஞ்சமாக ஊற வச்சுருந்தேன்னா அதை வந்து வேக வச்சு அப்படி சுண்டல் மாதிரி கொடுத்துட்டேன் அப்படின்னா அவன் வந்து சாப்பிட்டுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் என்னோட வேலையெல்லாம் நான் வந்து ஃப்ரீயாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வேக வச்சுட்டு அப்படியே சைட் பை சைடு கொஞ்சம் டீ போட்டு குடிக்கலாம்னு சொல்லிட்டு டீக்கும் நான் வந்து பால் வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங் போட்ட துணி வந்து நல்லா காஞ்சிருந்துச்சு, எடுக்கவே இல்லை. சரி அதையும் எடுத்துகிட்டு வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை போயிட்டு எடுத்துகிட்டு வந்தேன்.
இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வெற்றிலை விளக்கை பற்றி நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அது எப்படிலாம் பண்ணேன் அப்படின்றத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நான் வந்து செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா நைட்டு 8 to 9 ஓரை நேரம் இருக்குல்ல, அந்த நேரத்தில் தான் வந்து விளக்கேற்றுவேன். நிறைய பேர் வந்து ஓரை நேரம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா 6 to 7, மதியம் வந்து 1 to 2, night வந்து 8 to 9. Night டைமில் வந்து சாமி கும்பிட்றது எனக்கு வந்து ரிலாக்ஸாக ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறதுனால நைட் டைமில் வந்து நான் வந்து சாமி கும்பிடுறேன். 8 to 9 நல்லா கவனிச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏதாவது மிஸ்டேக் இருந்தது அப்படின்னா கூட மன்னிச்சிருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இத்தனை வாரம் ஏற்றணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கணக்கு இருக்குது. 6 வாரம் ஏற்றணுமா, 9 வாரம் ஏற்றணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொல்கிறாங்க. நானுமே யூடியூப்பில் சில வீடியோஸ்லாம் வந்து பார்த்தேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னோட மைண்ட் செட்டில் இருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னால் முடிகிற வரைக்கும் வாரம் வாரம் விளக்கேற்றணும். இத்தனை வாரம் தான், இந்த வாரம் தான், இந்த வேண்டுதலுக்கு மட்டும்தான் ஏற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நான் இதை முருகருக்காக செய்கிறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் நான் வந்து பண்ண ஆரம்பித்தேன். இப்போ எத்தனை வாரம்னு கூட எனக்கு உண்மையாக சொல்கிறேன், நான் கணக்கு பண்ணல, எனக்கு தெரியவும் தெரியாது. அதே போல் எந்த டைம்லேருந்து நான் ஏற்ற ஆரம்பித்தேங்கிறதையும் நான் கணக்கு பண்ணல. என்னோட மைண்ட் செட் முருகருக்காக இதை நான் பண்ணுறேன், நான் என் மனசார பண்ணணும், இதில் வந்து எந்த கணக்கும் நான் பார்க்கக்கூடாதுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் வந்து பண்ண ஆரம்பித்தேன். உங்களுக்கு வந்து 6 வாரம் விருப்பம் இருக்குது, இல்லை 9 வாரம் விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் எப்படி பண்ணணுமோ நீங்கள் பண்ணிக்கலாம். அதே போல் வெற்றிலை விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அபிஷேகம் பண்ணி முருகரை நல்லா குளிர வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து விளக்கேற்றும் போது அது இன்னுமே ஸ்பெஷலாக இருக்கும். நான் அப்படி தான் பண்ணேன். எனக்கு வந்து பெருசாக வந்து இந்த அபிஷேகம் பண்ணுறது இதெல்லாம் வந்து தெரியாது. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணேன். வெற்றிலை விளக்கு ஏற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஒரு 6 வெற்றிலையை எடுத்துக்கோங்க. அதோடைய நுனி பகுதி இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதோட சென்டரில் வந்து இந்த மாதிரி 6 விளக்கு இருக்கிற மாதிரி விளக்கு வந்து இது புதுசாக வாங்கியிருந்தது. இது இல்லைன்னாலும் பிரச்சனை இல்லை. நான் ஃபர்ஸ்ட்டில் வந்து அகல் விளக்கு தான் ஏற்றிருந்தேன். அதை கூட நீங்கள் வச்சு 6 விளக்காக ஏற்றிக்கலாம். அந்த ஒரு ஒரு விளக்குலையும் அந்த வெற்றிலையோட காம்பை வந்து கிள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கேற்ற சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்து நெய்யில் தான் வந்து விளக்கேற்றிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து நெய் வாங்க முடியல அப்படின்றதுனால நான் வந்து சரி நல்லெண்ணெயிலே ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி ஏற்றிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்ச பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து தண்ணி வைப்போம்ல, அது வந்து தீர்த்தத்துக்கு வந்து நம்ம என்னென்னலாம் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் கொஞ்சமாக போட்டிருந்தேன், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வந்து நசுக்கி நான் வந்து சேர்த்துருக்கேன். அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டெல்லாம் மாப் போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னா அது ரொம்பவே நல்லாயிருக்கும். பொதுவாக அப்படி தான் பண்ணுவாங்க. நான் வந்து எல்லாமே ப்ராப்பராகலாம் பண்ணது கிடையாதுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து மாப் போட்டுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு குளிச்சிருவேன். சில டைம் வந்து குளிச்சுட்டு வந்து மாப் போடுவேன். இந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் பண்ணுவேன். ஆனாலும் மனசார முருகர் கிட்ட உக்காந்ததுக்கப்புறம் மனசார என்னோட வேண்டுதலை வச்சுட்டு நான் வந்து சாமி கும்பிட்டுருக்கேன். உண்மையாக சொல்லணும்னா சாமி கிட்ட உட்காரும்போது எதுவுமே மைண்டில் இருக்காது, அப்படியே ஃப்ரீயாக இருக்கும். எதுவுமே நமக்கு இது கேட்கணும் அது கேட்கணுன்ற எண்ணமே எனக்கு இல்லவே இல்லை. ஆனாலும் நம்ம மனசில் இருக்கிறத வந்து கடவுள் வந்து ஸ்கேன் பண்ணிடுவார் போல இருக்கு. சரி இது இவங்களுக்கு வேணும், நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது தான் என்னோட ஹஸ்பண்ட்க்கு வந்து வேலை கிடைச்சது. ஏன்னா அதுக்காக நான் வந்து ரொம்ப ப்ரே பண்ணேன் கடவுள்கிட்ட, இது கண்டிப்பாக நடக்கணும் கடவுளே. ஏன்னா அதுலேயுமே நிறைய விஷயங்கள் இருந்தது. அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணி அது பாஸ் ஆகி அது நிறைய விஷயம் இருந்துச்சு அதுலேயுமே. ஆனாலுமே சரி இது கண்டிப்பாக கிடைக்கணும் கிடைக்கணும்னு சொல்லி நான் நினச்சேன். அதுலேயும் ஒரு சில தடங்கல்கள்லாம் வரும்போது நான் என்ன நினச்சேன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் வந்து எதையுமே ஈஸியாக நமக்கு கொடுத்துட மாட்டாரு. கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்து கொடுத்தாதான் அந்த வேலையோட எந்த விஷயமா இருந்தாலும் அந்த விஷயத்தோட வேல்யூ வந்து நமக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால கூட டிலே பண்ணுவார். கண்டிப்பாக அதை கொடுப்பாருன்னு நான் நம்பிக்கையாக இருந்தேன். அதே மாதிரி அது எனக்கு நடந்துச்சு. எத்தனை வாரம் கூட நான் கணக்கு பண்ணல, நான் போட்டு ஒரு 5 வாரம் கூட இருக்காது எனக்கு தெரிஞ்சு. அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. இப்போ வீடு மாப்பெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா நான் வந்து சாமி கிட்ட வந்து அந்த சரவண பவன் சொல்லிட்டு இருக்குல்ல, அந்த கோலம் வந்து நான் போடுறேன். நிறைய பேர் வந்து மாக்கோலம் வந்து போடுவாங்க. நானுமே வந்து மஞ்சள் கலந்த அரிசி மாவில் வந்து போடுவேன். அரிசி மாவு இல்லை அப்படிங்கிறதுனால இன்னைக்கு வந்து நான் கோல மாவுலேயே வந்து மஞ்சள் தூளை மட்டும் கலந்துட்டு ஏதோ டிசைன் மாதிரி ட்ரை பண்ணி ஒன்று போட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல வந்து இந்த அச்சி மாதிரி வாங்கி வைக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசை. இந்த கோலத்தில் வருது பாருங்களேன் ஓம்னு சொல்லிட்டு, அப்புறம் சரவண பவ, நிறைய தாமரைப்பூ, அந்த மாதிரி நிறைய ஆசை. அதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கேன். நான் சொல்லியிருக்கேன் அவங்கக்கிட்ட அது எனக்கு வாங்கி தாங்கன்னு சொல்லி. இதுவே எனக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வெளியில் வந்து நான் விளக்கு ஏற்ற போகிறேன். நெய்வேத்தியமாக இன்றைக்கி நான் என்ன வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, திணை அடை தான் நான் வைக்க போகிறேன். பொதுவாகவே முருகருக்கு பிடிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ, ரோஜாப்பூ, அப்புறம் வந்து தேனும் திணை மாவும்னு சொல்லுவாங்க. அதாவது தேன் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, திணை வந்து அதிகமாக பிடிக்குமா, நெய் பிடிக்குமா. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, திணை மாவு வந்து நம்மளுக்கு பாக்கெட்டாகவே கிடைக்கிது. அந்த மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துட்டு நீங்கள் வந்து நெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு உப்பு, நாட்டு சக்கரை கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு அடை மாதிரி ரெடி பண்ணி அதை நெய்வேத்தியமாக வச்சிங்க அப்படின்னா கடவுள் வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களெல்லாம் நம்ம பண்ணும்போது நம்மளுடைய ப்ரேயர், அதாவது நம்மளுடைய வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நடக்கும். அப்படி என்னோட நம்பிக்கை. நான் அப்படி தான் பண்ணேன். நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அடுத்ததாக அபிஷேகம் பண்ண போகிறேன். வேலபிஷேகம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணியால் ஒரு டைம் வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அபிஷேகம் என்னென்ன பண்ண போகிறோமோ அதை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூவை போட்டு ஆரத்தி காட்டுவோம்ல அதெல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் மஞ்சளில் வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் அபிஷேகம், ஒத்தப்படையில் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்து எப்போவுமே ரெகுலராக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை 3 அபிஷேகம் வந்து பண்ணிடுவேன். ஒரு டைம் வந்து லெமன் பண்ணுவேன், ஒரு டைம் வந்து பால், சந்தனம், அந்த மாதிரி மாற்றி மாற்றி நான் வந்து பண்ணுவேன். இன்றைக்கி வந்து பால், மஞ்சள், பன்னீர் இதை வச்சு நான் வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அபிஷேகம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் வந்து தீவாதாரணை காட்டுவாங்கல்ல, சூடம் ஏற்றி காட்டுவோம்ல, அது வந்து காட்டியிருந்தேன். நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணுறேன், நான் ஏதாவது சொல்கிறதுல தப்பாக இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு ஏதாவது தெரிலனா கண்டிப்பாக மன்னிச்சிடுங்க. ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் தான் நான் இதெல்லாம் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து நான் பண்ண விஷயம் எனக்கு நடந்ததாலே அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். மற்றபடி பூஜையை பற்றி பெருசாக எனக்கு எதுவும் தெரியாது. Note this point. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அபிஷேகம் பண்ண தண்ணியை வந்து நம்ம வீடு ஃபுல்லாக முடிஞ்ச வரைக்கும் வந்து நல்லா தெளிச்சிருங்க. தெளித்ததுக்கு அப்புறமா எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து வேறு எங்கேயாவது தூக்கி ஊற்றிடலாம். இல்லைன்னா வந்து சிங்க்கில் வந்து ஊற்றி விட்டுருங்க. அப்படி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இங்கே நம்ம வீட்டில் இருக்க வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம எந்த விஷயமும் பண்ண முடியும். அப்படி தான் நான் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெற்றிலை விளக்கு ஏற்றுனதுக்கு அப்புறம் அந்த வெற்றிலையை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கேரி பேக்கில் வந்து அந்த வெற்றிலையெல்லாம் போட்டுட்டு அப்படியே கட்டி யூஸ்வலாக நம்ம குப்பையில் போடுற மாதிரி அப்படி தான் வந்து போட்டுடுறது. ஏன்னா இங்கே வந்து அப்படி தான் வசதி இருக்குது. நம்ம வந்து பாட்டு பாட்டாக எதையும் பிரித்து வந்து எதுவும் பண்ணுற அளவுக்கெல்லாம் இங்கே செட் ஆகாது. இப்படி தான் நான் ரெகுலராக பண்ணுறேன். ஆனால் இது எது பண்ணாலுமே நான் மைண்ட்லேயும் என் வாயால் சொல்கிறதும் சரி, மனசில் நினைக்கிறதும் சரி, முருகா நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு இதில் எதுவுமே தெரியாது, ஒருவேளை நான் ஏதாவது தப்பாக பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்கன்னு இந்த ஒரு விஷயத்த அடிக்கடி நான் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்படி தான் வந்து அன்னைக்கும் சொல்லிட்டு இருந்தேன்.
சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக வந்து அபிஷேகம்லாம் முடித்து வெற்றிலை விளக்கு ஏற்றி வச்சுட்டு சாமிக்கு வந்து நீர் மாற்றுவாங்கல்ல, அதெல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி ஆனால் லாஸ்ட்டாக தான் நான் வந்து போடுவேன். வீட்டில் கொட்டாங்குச்சி இருக்குல்ல, அதை வச்சு சாம்பிராணி வீடு ஃபுல்லாக வாசல்லேருந்து ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வந்து காட்டிடுவேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து கந்த சஷ்டி கவசம் இருக்குல்ல, அது ஃபோனில் கூகுளில் எடுத்து தான் நான் வந்து படிச்சுட்ருப்பேன். இது ஃபுல்லாக படித்து முடிச்சுட்டு உட்காந்து பொறுமையாக சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எழுந்திரிக்க வேண்டியதான். இப்படி தான் நான் வந்து என்னுடைய செவ்வாய்க்கிழமை ரொட்டீன் வந்து இப்படி தான் இருந்துச்சு. இப்படி தான் நான் வந்து சாமி கும்பிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் நிறைய மிஸ்டேக் பண்ணியிருந்தாலுமே சாமிக்கிட்ட அப்பப்போ வந்து மன்னிப்பு கேட்டுருவேன். சரி, ஓகே. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.